அதை தான் பற்றி பார்க்க போகிறோம், இந்த மிஷினரி சட்டத்திட்டங்களை பற்றி. இங்கே மிஷினரி சட்டத்திட்டங்களை பற்றி நம்ம எதிர்த்து ஏதாவது பேசினோம்னாவே நம்ம கமெண்டில் வந்துட்டு அந்த திராவிட கூட்டங்கள் வந்து கத்துது அப்படிங்கிற மாதிரி போயிட்டு. முதல்ல இந்த திராவிடம் அப்படிங்கிறது தெலுங்கு. ஒரு தெலுங்கன் வந்து தெலுங்கு மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, ஆனால் அவன் முக்கியத்துவம் கொடுக்கறதெல்லாம் ஆங்கில மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறான். அதுவும் இங்கே மட்டும்தான் ஆங்கிலம் படி ஆங்கிலம் படி. நீ தெலுங்குல போய் ஆங்கிலம் படின்னுலாம் அங்கெல்லாம் ஒன்றும் பேச முடியாது. நீங்கள் இங்கே மட்டும்தான் ஆங்கிலம் படி ஆங்கிலம் படி தமிழில். ஏன் அப்படின்னா இந்த ஆங்கிலத்தை வச்சு தான் இவங்க வந்து இங்கே திருட முடியும். புரிஞ்சிச்சிங்களா இல்லையா? ஆங்கிலத்தை வச்சு தான் தமிழர்களுடைய வரி பணங்கள் அப்படின்னு நம்மளோட உழைப்புகளை வந்து திருட முடியும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக சட்டம் போடுவான் பாருங்க. அதில் ஹெல்மெட்டு கேஸு, அது இது லொட்டு எல்லாம் ஃபைன் ஃபைனும்பான். என்னமோ நம்ம சின்ன பிள்ளை மாதிரி நம்ம சம்பாரிச்சிட்டு வர்றதெல்லாம் இவனுக்கு ஃபைன் கட்டிட்டா வீட்டில் எப்படி குடும்பம் நடத்துறது?